புகழ் சோழர் தீச்செயலுக்கு தீக்குளித்தவர். காவிரியால் செழுமையும் சிறப்பும் பெற்றும் விளங்குவது சோழ நாடு. இந்நாட்டின் ஆட்சிக்குரிய சோழ மரபோ நினைப்பிற்கு எட்டாத நெடுங்கால புகழோங்கி வந்தது. இமயம் வரை சென்று வெற்றி கொடி நாட்டி அம்மலையின் புலிச்சின்னம் பொறித்து உலகத்தையும் ஒரு குடை கீழ் ஆண்ட பெருமை சோழ மரபுக்குரியது. இந்நாட்டின் சிறந்த தலைநகர் உறையூர். இங்கு அனாபய சோழரது முன்னோர்களில் ஒருவர் புகழ் சோழர் என்பவர். ஆட்சியால் புகழ் சூடிய சோழவேந்தர் இவர். இவரது ஆட்சி சிறப்பு மிக்கது. புலவர் பாடும் புகழ் கொண்டது. சைவத்தையே பேணுவதே இவர் தம் உயர் பணியாக கொண்டிருந்தார். சிவனார் திருக்கோயில்களுக்கு வேண்டிய திருப்பணிகளை குறைவின்றி நடத்தினார். திருநீற்றின் சிறப்பு எங்கும் பெருகும்படி இவரது பணி மேலோங்கி நின்றது. கொங்கு குடகு மன்னர்களிடமிருந்து இவர் திறை பெறுவதற்காக கருவூர் சென்றிருந்தார். அங்கு கோயில் கொண்டுள்ள ஆநில பெருமானை வழிபட்ட பின்னர் தமது அரண்மனை சென்று அமர்ந்திருந்தார். அங்கு கொங்கரும் குடகரும் வந்து சோழவேந்தருக்கு செலுத்த வேண்டிய திரையினை செலுத்தினார்கள். மன்னர்கள் அவர்கள் செயல்களில் மகிழ்ந்து அவருக்கு விடை கொடுத்து அனுப்பினார். ஒரு நாள் காலையில் சிவகாமி ஆண்டார் என்பவர் இறைவர் வழிபாட்டுக்காக மலர்கள் கொய்து ஆலயம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்து கொண்டிருந்த பட்டத்து யானை அம்மலர் கூடையை பற்றி இழுத்து சிதற செய்தது. இதை கண்ட ஆண்டார் சினமுற்றவராய் அந்த யானையோடு பாகரையும் கொன்று வீழ்த்தினார். தம் யானையை யாரோ பகைவர் கொன்று வீழ்த்தியதாக எண்ணிய மன்னர் படையோடு அங்கு வந்து சேர்ந்தார். நடந்த நிகழ்ச்சியறிந்த புகழ் சோழர் மனம் துன்பமுற்றவராய் எறிபத்த நாயனார் முன்னே சென்று தமது வாளை அவரிடம் கொடுத்து, இந்த கொடும் செயலுக்கு தாங்கள் யானையும் பாகரையும் கொன்றது போதாது, உரிமைப்பட்ட என்னையும் கொன்று தீர்த்திடுக என்று கூறினார். இதை கேட்ட எறிபத்தர் அச்சம் கொண்டவராய் தம்மையே கொல்ல நினைந்த போது புகழ் சோழர் அவரை தடுத்து நிறுத்தினார். சிவனார் பால் பேரன்பு கொண்ட இருவரும் இதிலிருந்து நெருங்கிய நண்பர்கள் ஆகினார். ஒரு முறை அமைச்சர்கள் புகழ் சோழரை அணுகி, அதிகன் என்பவன் மலையரணில் இருந்து கொண்டு திரை கொடாத இருக்கின்றான் என்ற விவரத்தை தெரிவித்தார்கள். புகழ் சோழன் அதிகனின் அரணை அழித்து அவனை வென்று வருக என்று கூறினார். அவர்கள் அவ்வாறே அதிகனுடன் போர் தொடுத்தார்கள். புகழ் சோழர் படைகளை எதிர்த்து நிற்கும் ஆற்றல் இல்லாத அதிகன் ஓடி அடர்வனத்தில் ஒளிந்து மறைந்து கொண்டான். சோழரின் வீரர்கள் அதிகனின் படை வீரர்கள் தலைகளை கொய்தெடுத்து பிற பொருட்களையும் கவர்ந்து கொண்டு திரும்பினர். வீரர்கள் எடுத்து சென்ற தலைகளில் ஒன்றை கண்டு சோழ மன்னன் துடி துடித்தார், கதறி கண்ணீர் சொரிந்தார். என்ன காரணம் இதற்கு? அத்தலை ஜடைமுடி கொண்டது. இதை சிவனடியார் தலை என்று தெரிந்து கொண்டார் புகழ் சோழர். இதுவே அவரை பெரும் துன்பத்தில் ஆழ்த்தியது. சைவ நெறியை பரப்ப நாம் அரசாளும் முறையோ இது?
வெற்றி வந்த இடத்தில் பழியும் அல்லவா சேர்ந்து வந்துள்ளது என்று புலம்பிய சோழ நாயனார் அமைச்சர்களை அழைத்தார். அவர்களிடம், என் புதல்வன் இனி உலக ஆளட்டும், சிவ தொண்டுகளை செய்து திருநீற்றின் ஒளியை பரப்பி சைவம் தழைக்க அவனது ஆட்சி நடக்கட்டும் என்று கூறினார். அமைச்சர்கள் எல்லாம் கண் கலங்கினார்கள். அவர்களுக்கும் தேர்தல் மொழி கூறினார் சோழ நாயனார். நெருப்பு வளர்க்கப்பெற்றது. புகழ் சோழர் திருநீறு பூசி சிவன் நினைவையே சிந்தையில் கொண்டார். படை வீரரின் சடை தலையை தம் தலை மீது தாங்கி மலர் முகத்தோடு தீயை வலம் வந்து ஐந்தெழுத்து ஓதிய நாவுடன் நெருப்பினில் புகுந்து இறைவன் திருவடியை அடையப்பட்டார். சிவ அடியாருக்கு செய்த தீங்கினை கண்டு உள்ளம் நொந்து அதற்காக நம் தம் உயிரினே நீத்த புகழ் சோழர் வரலாற்றிலிருந்து அவரது ஆழ்ந்த அடியார் பக்தியை தெரிந்து கொண்டு நாமும் சிவன் அடியார்களுக்கு மதிப்பளித்து அவர்களை போற்றுவோம். திருச்சிற்றம்பலம்.